ஸ்ரீலங்கா போர் பதற்றம் அதிகமாக இருந்த நாடுகள் தான். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதோட பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியோட பேக் ட்ராப் வந்துட்டு. அப்போது அவங்களோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் பர்சன்ட். நூறு ரூபாயில தொண்ணூத்தேழு ரூபாய் அவங்க வந்து இதுக்கே கட்ட வேண்டியதாக. ஏன்னா போர் சார்ந்து தான் அவங்க அவ்வளோ கடன் வாங்கினாங்க ஸ்ரீலங்கா வந்துட்டு. இப்போ இந்தியாவுக்கு எயிட்டி பர்சன்ட். ஆனால் இந்தியாவுக்கு என்னன்னா, இந்தியா மாதிரியான நாடுகள் இப்போ உங்களுக்கு லாங் டேர்ம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய நீங்கள் பில்டு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. லாங் டேர்ம்க்கான பிளான் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருந்தால் பிரச்சனை கிடையாது. பட் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா லாங் டேர்ம் பிளான் இருக்கு, பட் இதெல்லாமே இந்த பக்கம் டைவர்ட் பண்ணுறாங்க. அண்ட் அவங்களோட எக்கானமி அப்படிங்கிறதே மிலிட்ரி அண்ட் டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸில் அதிகமாக பில்டு பண்ணப்பட்டதான். அவங்களுக்கு ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இருக்குது, டைமண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அதிகமான வேல்யூ எது கொடுக்குதுன்னா அவங்களோட மிலிட்ரி டெக்னாலஜிஸ் தான். ஆனால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, நீங்கள் கூகுளில் தேடி பாருங்க, டாப் டென் அப்படின்னு நீங்கள் பார்த்தா கூட இஸ்ரேல் அதில் வராது இஸ்ரேல் வந்துட்டு. ஆனால் என்னன்னா நிறைய டீல்ஸ் வந்து அவங்க ஓகே பண்ணுவாங்க இஸ்ரேல் வந்துட்டு. இப்போ அவங்களோட பட்ஜெட் டெபிசிட் இருக்கு பாருங்க, பிஃபோர் வார் வந்து ஃபோர் பர்சன்ட். இந்த பட்ஜெட் டெபிசிட், ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் என்னுடைய நான் ஒரு நாடான நான் எனக்கு வாங்குற வருமானத்தை விட எவ்வளவு அதிகமாக செலவு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அது எவ்வளோ லிமிட் அப்படின்னா அந்த ஜிடிபியில் எவ்வளோ விழுக்காடு நான் அதை செலவு பண்ணலாம் அப்படின்னு. நாலு விழுக்காடுக்குள்ள பிரச்சனை கிடையாது, எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும்.
இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும்.
மூன்றுலேருந்து மூன்று புள்ளி அஞ்சு விழுக்காடு. இப்போ நம்ம நாடே எடுத்தீங்கன்னா இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் இப்போ உதாரணத்துக்கு உங்களோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் அதிகமாச்சுன்னா அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்னால லாங் டேர்ம் இம்பாக்ட் உங்களுக்கு வந்துச்சுன்னா நல்ல நல்லது. உதாரணத்துக்கு நம்ம வந்து எஜுகேஷனில் சத்துணவு நம்ம போட்டு அதனால நமக்கு வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னும் ஸ்ட்ராங்கான ஆட்கள் வராங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை நான் போரில் செலவு பண்ணுறதால என்னுடைய லாங் டேர்ம் இம்பாக்ட் என்ன, இங்கே தான் கேள்வி வருது. அப்போ இப்போ என்ன ஆச்சுன்னா வாருக்கு அப்புறம் இது எட்டு விழுக்காடாக மாறி இருக்கு ஜிடிபியில், பெருத்திருக்கு இவங்களோட அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது.